இது Thagaval thuli. இன்னைக்கு தகவல் துளியில பண்டமாற்று முறைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் பணம் கிடையாது, பண்டமாற்று முறை தான் இருந்துச்சு. பழைய காலத்துல ஒரு பண்டத்துக்கு பதிலா மற்றொரு பண்டத்தை மாற்றிக்கொள்வதற்கு பேரு தான் பண்டமாற்று முறைன்னு சொன்னாங்க. அதாவது இப்போ ஒரு மூட்டை அரிசிக்கு பதிலா தேவையான அளவு துணியை வாங்கிக்கிறது. இதுல என்ன சிக்கல்னா, ஒருத்தர்கிட்ட அரிசி அதிகமா இருக்கும், ஒரு நெசவாளர்கிட்ட துணி அதிகமா இருக்கும். அரிசி வச்சிருக்கிறவரு துணியை வாங்க விரும்புவாரு. ஆனா துணியை வச்சிருக்கிறவரு அரிசியை வாங்க தயாராக இருக்கணும். அப்பதான் அங்க பரிமாற்றம் நடக்கும். இதுதான் பண்டமாற்று முறையில இருக்கக்கூடிய சிக்கல். பண்டங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கொள்ளும் போது பண்டங்களினுடைய மதிப்பில் ஏற்படக்கூடிய வேறுபாடு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துச்சு. இந்த பிரச்சனைய தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட கருவிதான் பணம். பணம் என்பதே இந்த உலகத்துல இல்லைன்னா என்ன நடக்கும்? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க.